வணக்கம். அக்டோபர் மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி மிதுன ராசி. இந்த அக்டோபர் மாதத்தில் விசேஷமான நாட்கள் நவராத்திரி, ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, துர்கா பூஜை, தீபாவளி என பண்டிகைகள் வரிசை கட்டி நிற்கின்றன. இது தேவியின் சக்தியை வழிபடும் மாதமாகும். சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்யும் மாதமாக அமைகிறது. இந்த மாதத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு என்ன நற்பலன்கள் என்பதை பார்க்கலாம். இந்த மாதத்தில் கோள்களின் நிலையை ஆராயும் போது கடந்த மாதங்களை விட சற்று முன்னேற்றமான மாதமாகவே அமையவிருக்கிறது. வருவாய் அதிகரிக்கும், ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். இனி ராசி பலனுக்குள் செல்லலாம். விருச்சிகம், திருவாதிரை, புனர்பூசம் நட்சத்திரங்களையும் புதனை ராசிநாதனாக கொண்டவரும் மனம் சொல்லுவதை கேட்காமல் மூளை சொல்வதை கேட்டு நடக்கும் மிதுன ராசி அன்பர்களே, இந்த அக்டோபர் மாதம் உங்கள் ராசிநாதன் புதன் நான்கிலும் பிறகு ஐந்தாம் இடத்திற்கும் இடப்பெயர்ச்சியாகிறார். இதனால் உங்கள் மனதில் குழப்பங்கள் தோன்றி மறையும், சோம்பேறித்தனம் அதிகரிக்கக்கூடும், சில நோய்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. மாத கிரகமான சூரிய பகவான் நான்கிலும் ஐந்திலும் அமர்வது சிறப்பென்று கூறிவிட முடியாது. கெட்ட கனவுகள் தோன்றும், மனத்தெளிவு குறையும், கணவன் மனைவியிடையேயான கருத்து வேறுபாடு தோன்றி மறையும். குரு பகவான் இந்த மாதத்தில் இரண்டாம் பாதியில் முன்னோக்கி சென்று கடகராசிக்கு உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு சென்று நற்பலன்களை வழங்கவிருக்கிறார். இதனால் திருமணமாகாதவர்களுக்கு நல்ல மனைவி அமைவார், நல்ல துணை அமைவார். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும், தனவரவு அதிகரிக்கும், வாக்குவன்மை கூடும். சுக்கிர பகவானாலும் கேது பகவானாலும் மூன்றில் அமர்ந்திருப்பதும் பின்பு சுக்கிரன் நான்கில் அமர்வதும் உங்களுக்கு பல வகையிலும் நற்பலன்களை வழங்கவிருக்கிறார்கள். பிறருடன் ஏற்படும் மோதல் பூசல் இவற்றிலெல்லாம் வெற்றிகளில் உண்டாகும். எல்லா வகையிலும் வருவாய் பல வகையிலும் வந்து சேரும். பேரும் புகழும் உண்டாகும். சிறு சிறு நோய்கள் உண்டாகும். எல்லா விதமான வசதிகளும் கூடிய புதிய வீட்டிற்கு பெயர்வீர்கள். படிப்பில் தேர்ச்சி உண்டாகும். உடல் மெருகேறும். சூரியன் நான்கிலும் பிறகு ஐந்திற்கும் செல்வது சிறப்பல்ல. செவ்வாய் மாதத்தின் கடைசியில்தான் உங்களுக்கு சாதகமான நிலையில் சென்று அமரவிருக்கிறார். சந்திரன் உத்திராடம் நட்சத்திரத்தில் சிறப்பான பலன்களை தரமாட்டார். ராகு, சனி போன்றவர்களும் சாதகமான நிலையில் அமர்ந்திருக்கவில்லை. குரு முன்னோக்கி நகர்வதும் அவர் பார்வைப்படும் இடங்களும் உங்களுக்கு நன்மை பயக்கும். இனி பாவக பலன்களை பார்க்கலாம். உங்கள் நிதிநிலையை பொறுத்தவரை பதினோராம் வீட்டின் அதிபதி செவ்வாய் ஐந்திலும் பிறகு ஆறிலும் சென்று அமரவிருக்கிறார்.
இடம்பெயரும் வரை குருவின் பார்வை பெறுகிறார் என்பதால் இந்த மாதம் உங்களுக்கு வருவாய் பல வழிகளிலும் வந்து சேரும். ஜீவன தொழில்கள் மட்டுமன்றி மற்ற துறைகளிலும் வந்து சேரும். பனிரெண்டாம் வீட்டின் விரையாதிபதி சுக்கிரன் நல்ல நிலையில் அமர்ந்திருப்பதால் உங்கள் செலவுகள் சேமிக்கும் விதமாகவும் சுப செலவுகளாகவும் அமையும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். குடும்ப வாக்குஸ்தானாதிபதி சந்திரன் எட்டில் அமர்ந்திருப்பது சிறப்பல்ல. இதனால் குடும்பத்தில் மற்ற உறுப்பினர்களின் அதிருப்திக்கு ஆளாக நேரிடலாம். உங்கள் சொல்லுக்கு கட்டுப்படாமல் நடக்கக்கூடும். ஏழாம் அதிபதி குரு இடப்பெயர்ச்சியாவதால் உங்கள் துணையுடனான உறவுகள் மகிழ்ச்சிகரமானதாக அமையும். ஒருவர் மேல் ஒருவர் பற்றும் பாசமும் கொள்வீர்கள். ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் சாதகம். இதனால் உங்கள் காதல் வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதாக அமையும். ஒரு சிலருக்கு திருமண வாய்ப்புகள் உண்டாகும். குழந்தைகள் உங்களுக்கு உதவிகரமாகவும் உங்கள் சொல்லை கேட்டும் நடப்பார்கள். ஆறாம் அதிபதியான ருண ரோக சத்ருஸ்தானாதிபதி மாத கடைசியில் சாதகமான நிலையில் அமர்வதால் உங்களுக்கு உடல் ரீதியாக சில சங்கடங்களை சந்திக்கலாம். உடல் நலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. பத்தாம் இடமான ஜீவனஸ்தான அதிபதி குரு முதல் பாதியில் பாதகமான நிலையிலும் அதன் பிறகு சாதகமான நிலையிலும் அமர்கிறார். இதனால் மாதத்தில் இரண்டாம் பாதி உங்கள் வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற துறைகளில் நல்ல முன்னேற்றத்தை காணவிருக்கிறீர்கள். குருவின் பார்வையாலும் குருவின் பார்வையை பெறுவதால் உங்கள் லாபம் பன்மடங்கு அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். விற்பனை அதிகரிக்கும். வேலை செய்பவர்களுக்கு வருவாய் இந்த மாதத்தில் அதிகரிக்கும். உங்கள் மதிப்பு மரியாதை கூடும். ஆனாலும் பத்தில் அமர்ந்திருக்கும் சனி பகவானால் உங்கள் செயல்பாடுகள் ஒரு மந்த நிலையை நீடிக்கும். பாரம்பரியமான தொழில் வேலை செய்பவர்களுக்கு இது ஒரு நல்ல மாதமாக அமையும். கலைஞர்கள் தங்கள் சிறப்பான செயல்பாடுகளால் ஓரளவுக்கு வருவாயை பெறக்கூடும். உங்கள் படைப்புகள் ஓரளவுக்கு வெற்றியை பெற்று உங்கள் வாய்ப்புகள் கூடும். அரசியல்வாதிகள் கடுமையாக உழைத்தால் மட்டுமே நற்பலன்களையும் நல்ல பதவிகளையும் அடைய முடியும். பொதுவாகவே இந்த மாதம் சற்று அதிகமான நற்பலன்களை பெறவிருக்கிறீர்கள். இந்த மாதம் சரஸ்வதி தேவியை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.